வணக்கம், ஜீவாஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம veerapandi gowmariamman கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம்.
veerapandi gowmariamman கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் வந்து ரன்னிங்கில் வீடியோ எடுக்கிறது. ரொம்ப பயமாக தாங்க இருந்துச்சு. அதனால தான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருப்பேன். இருந்தாலும் போகிற வழியில் நிறைய தோட்டங்கள், ம பூச்செடிகள் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா இருந்தது. அதனால தான் கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே போகிறேன்.
நம்ம veerapandi gowmariamman கோயிலில் பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் திருவிழா நடக்கும். ஒரு வாரம் நடக்கும். அப்போது அம்மனுக்கு அக்னி சட்டி எடுக்கிறது, ஆயிரங்கண் பானை எடுக்கிறது எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. இந்த வருஷம் கொரோனாங்கிறதுனால எங்கேயுமே திருவிழா நடக்கலைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக நான் அடுத்த வருஷம் திருவிழா நடக்கும்போது எங்கள் veerapandi gowmariamman கோயிலில் திருவிழாவை நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ நம்ம veerapandi பைபாஸ் ரோடுக்கு வந்துட்டோம். இப்போ veerapandi பைபாஸ் ரோடுலேருந்து வீரபாண்டிக்கு நம்ம திரும்பியாச்சு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா தேனிக்கு போயிடலாம். இந்த ரோடு தாங்க தேனிக்கு போகிற ஸ்ட்ரெயிட் ரோடு. நம்ம இப்போ இடது பக்கம் இறங்கி உள்ள வீரபாண்டிக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதுதான் veerapandi gowmariamman கோயில். இப்போ நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே வரலாம். இது ஒரு என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் வழியாகவும் உள்ளே போகலாம். வண்டியை நிப்பாட்டிட்டு நான் இப்போது பூக்கடை வழியாக உள்ளே போக போகிறேன். திருவிழா நேரத்தில் பக்தர்கள் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. மாவிளக்கு எடுப்பாங்க அம்மனுக்கு. அந்த மாவிளக்கு எடுக்கிற மண்டபம் இதுதான். இந்த இடத்துல தான் மாவிளக்கு எடுப்பாங்க. திருவிழா சமயத்தில் மாவிளக்கு ஏற்றி வைப்பாங்க அம்மனுக்கு. திருவிழா நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து நம்ம பார்க்க முடியாது, நல்ல கூட்டமாக இருக்கும். இப்போ கோயில் நட சாத்த போகிறாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து வேகமாக போகிறோம். வ கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால கோயில் நட சாத்துற நேரம் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வேகமாக இப்போ வந்து உள்ளே போகிறோம், அம்மனை தரிசிச்சுட்டு வந்துடலான்னு. இப்போ நான் ரொம்ப வேகமாக போகிறதுனால வீடியோ கொஞ்சம் வேகமாக போகுது.
பார்த்திங்கன்னா எல்லாருமேவும் நட சாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக போக சொல்கிறாங்க. அதனால வேகமாக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து திருவிழா சமயத்தில் வந்து இந்த இடத்துல கொடிமரம் நட்டு வைப்பாங்க. ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடிமரத்துக்கு ஊற்றுவாங்க பக்தர்கள்லாம். இங்கே வந்து அம்மன் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே எடுக்கக்கூடாது இல்லையா வீடியோ, அதனால அந்த அளவுக்கு நிப்பாட்டியாச்சு. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இப்போ தான் வெளியே வந்தோம். பார்த்திங்கன்னா அந்த லைன் வழியாக நம்ம இப்போ உள்ளே போகிறோம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இப்போ இந்த லைன் வழியாக வெளியே வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆத்தங்கரைக்கு வந்திருக்கேன். வீரபாண்டியில் இருக்கிற ஆறு. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா சமயத்தில் அக்னி சட்டி வளர்த்து வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஆற்றுல நிறையா தண்ணி வருது இப்போது. நல்லா குளிக்கிறாங்க எல்லாரும் சந்தோஷமாக. ஃபோனை வேற உள்ளே போட்டுட்டாங்க, உள்ளே தண்ணிக்குள்ளே போட்டாங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வந்து பிரிட்ஜு மேலே ஏறி நின்று நான் வந்து அந்த வியூ எடுத்தேன், ஆறோட வியூ. ஸோ பார்க்க போனீங்கன்னா இது வந்து முல்லை பெரியாறு.
இந்த ஆறு வந்து முல்லை பெரியாறு நம்ம வீரபாண்டி வழியாக போகுது.
இந்த ஆத்தங்கரையில ஒரு கோவில் இருக்கு, ஈஸ்வரன் கோவில். கௌமாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு ஈஸ்வரனையும் தரிசனம் பண்ணிட்டு தான் பக்தர்கள் வந்து போவாங்க. இதுதாங்க அந்த ஈஸ்வரன் கோவில். அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்குது.
பார்த்திங்கன்னா நான் இந்த பிரிட்ஜிலேருந்து எடுக்கிறேன். திரும்பி நான் இப்போ போய் அந்த பிரிட்ஜிலேருந்து நான் உங்களுக்கு வியூ காட்டுறேன்.
இந்த veerapandi thiruvizha சமயத்தில் எங்கள் தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா ஊரில் இருந்தும் பக்தர்கள் வந்து அம்மனை தரிசனம் பண்ணுவாங்க, நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. ஒரு வாரம் நடக்கும். கண்டிப்பாக நான் திருவிழா சமயத்தில் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இந்த பிரிட்ஜு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா ரோடு ஒர்க் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த சைடு கொஞ்சம் வாகனங்கள் வர்றது கம்மியாக தான் இருக்குது. டூ வீலர் இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பார்த்திங்களா தோட்டமெல்லாம்.
veerapandi gowmariamman கோயிலுக்கு வாங்க, அம்மனை தரிசனம் பண்ணுங்க, அம்மன் அருளை பெறுங்கள். வணக்கம். ஜீவாஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.